வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு ஓய்வு பெற்ற நீதிபதி ஹரி பரந்தாமன் இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இன்னைக்கு குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்திடம் ஒரு ஒரு பதினான்கு கேள்விகளை கேட்டிருக்கின்றார். இது எதன் அடிப்படையில் இந்த கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஏப்ரல் எட்டாம் தேதி உச்சநீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு கொடுத்த ஒரு உத்தரவு. அந்த உத்தரவு தொடர்பாக இந்த பதினான்கு கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அதை உத்தரவை பொறுத்த வரைக்கும் ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் கூட சொல்லலாம். ஏன்னா மாநில சட்டமன்றங்கள் இயற்றி அனுப்பக்கூடிய அந்த சட்டங்கள் தொடர்பாக ஆளுநர் முடிவெடுப்பது தொடர்பான மிக முக்கியமான ஒரு உத்தரவு. ஆளுநரை பொறுத்த வரைக்கும் கால அவர் பாட்டுக்கு காலத்தை எடுத்துக்கிட்டு அந்த சட்டங்களுக்கு ஒப்புதல் கொடுப்பதற்கு காலதாமதம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு கால வரையறையை உச்சநீதிமன்றம் நிர் நிர்ணயித்திருந்தது. அதே போல குடியரசுத் தலைவருக்கும் அப்படிப்பட்ட ஒரு கால நிர்ணயம் அப்படின்றது அந்த உத்தரவுல மிக தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த உத்தரவு தொடர்பாகத்தான் இன்னைக்கு அந்த பதினான்கு கேள்விகள். அந்த கேள்விகளை நீங்க படிச்சிருப்பீங்க. எனக்கு முதல்ல எழக்கூடிய ஒரு கேள்வி, உச்சநீதிமன்றத்திடம் இன்னைக்கு குடியரசுத் தலைவர் எழுப்பியிருக்கக்கூடிய அந்த கேள்வியில ரொம்ப முக்கியமான கேள்வி, உங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம், அதாவது நீதிமன்றத்திற்கு உச்ச நீதிமன்றத்திற்கு இருக்கக்கூடிய அதிகாரங்கள் தொடர்பாகத்தான் பல கேள்விகளை எழுப்பியிருக்கிறாங்க. இந்த கேள்விகளை நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
அதாவது நூத்தி நாற்பத்தி மூன்று ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி மூணு அரசமைப்பு சட்டத்தினுடைய நூத்தி நாற்பத்தி மூணு கீழே பிரசிடென்ட் வந்து, அதாவது பிரசிடென்ட்னா வழக்கமாக மத்திய அரசினுடைய சந்தேகம் வந்தாலும் பிரசிடென்ட் மூலமா கேட்கலாம். அப்படி கேட்கறதுக்கான அதிகாரம் இருக்கு. இது ஒன்றும் முதல் முறை அல்ல, இதற்கு முன்னால் பல முறை கேட்கப்பட்டிருக்கு. அதனால இது கொஞ்சம் இந்த மாதிரி கேட்கறது ஒன்றும் புதுசு இல்லை. ஆனால் அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கிறதா இருக்கிறது. இந்த தீர்ப்பை வந்து அதை வந்து அது ஒரு அப்பீல்னு சொல்ல முடியாது. அதை அது அவங்களுக்கு நெருடலா இருக்கு. அதை மீண்டும் அதை தொடர்ந்து அதை லைவா வைக்கிறதுக்காக பண்றாங்க. இப்போ இந்த ரெஃபரன்ஸ் இருக்கு இல்லைங்களா, இதை போச்சுன்னு சொன்னா குறைஞ்சபட்சம் ஐந்து நீதிபதிகளாவது அதை விசாரிப்பாங்க. இப்போ தமிழ்நாடு வழக்கினுடைய அந்த எட்டு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட தீர்ப்பை வந்து ரெண்டு நீதிபதிகள் தீர்ப்பு. இப்போ இந்த ரெஃபரன்ஸை வந்து பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ், அதை வந்து குறைந்தது ஐந்து நீதிபதிகளாவது விசாரிப்பார்கள். அதுதான் அவருடைய நோக்கமும் கூட.
அவர்கள் எழுப்பியிருக்கக்கூடிய கேள்வியில ரொம்ப முக்கியமான ஒன்று, இந்தியாவினுடைய அரசியல் சாசனம் வழங்கி இருக்கக்கூடிய முன்னூற்றி அறுபத்தி ஓராவது பிரிவு வழங்கி இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவருக்கும் ஆளுநருக்கும் இருக்கக்கூடிய அந்த அதிகாரத்தில் உச்சநீதிமன்றம் தலையிடலாமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அந்த கேள்வி நீங்க எப்படி பார்க்கிறீங்க?
அது அது அதெல்லாம் ஏற்கனவே முடிந்து விட்டது என்று கருதுகிறேன். அதாவது பிரசிடென்ட்டுக்கு இம்யூனிட்டி, அதாவது இம்யூனிட்டி அது அவர்கள் பேர்ல வழக்கு போடக்கூடாது என்ற அந்த பொருளில் தான் அவங்க சொல்றாங்க. அந்த அவங்க கேட்கறது அதை இந்த இதுக்கு பொருந்தாது. இந்த விஷயத்துக்கு இருக்கு பாருங்க. உதாரணத்துக்கு பேரறிவாளன் வழக்கு இருக்கு.
பேரறிவாளன் வழக்கு மாதிரியான வழக்கு இங்க அதே மாதிரி பிரசிடென்ட்டுக்கு அது அவருக்கு அது அதிகாரம் இருக்கு. ஆர்டிகல் செவன்டி டூல இருக்கு. அப்போ கருணை மனுக்கள் இருக்கு. அப்போ அந்த மாதிரியான மனுக்கள்ல இதே மாதிரி பண்ணலாம் இல்லைங்களா? அப்போ பிரசிடென்ட்டுக்கு ஒரு வழக்கு போடலாம், உத்தரவு போடலான்ட்டு உச்ச நீதிமன்றமே தீர்ப்புகள் பல சொல்லியிருக்கு, உயர்நீதிமன்றமும் சொல்லியிருக்கு. அதனால ஆர்டிகல் த்ரீ சிக்ஸ்டி ஒன்னு கீழே இம்யூனிட்டி இருக்கு பாருங்க. பிரசிடென்ட் பேர்லயும் கவர்னர் பேர்லயும் வழக்குகள் போடக்கூடாதுன்றது பொதுவான நீதி, பொதுவாக இருக்கிறது. அது எல்லாத்துக்கும் கிடையாது, எல்லாத்துக்கும் பொருந்தாது. அது தெளிவுபடுத்திருக்காங்க, பல தீர்ப்புகளை தெளிவுபடுத்திட்டாங்க. அதான் நான் சொன்னதுதான் முக்கியமானது. அதை நம்ம தமிழ்நாட்டுல வந்து போன எந்த வழக்கு இருக்கு பாருங்க, கருணை மனு சம்பந்தமான வழக்கு, உயர் நீதிமன்றத்தில் நடந்த வழக்காகட்டும் உச்ச நீதிமன்ற வழக்கு நடந்த வழக்காகட்டும், ரெண்டு இடத்துலையுமே கவர்னர் பேர்லயும் பிரசிடென்ட் எல்லாம் அதில் சம்பந்தப்பட்டிருக்காங்க. கவர்னர் இதுல சம்மந்தப்பட்டிருக்காரு, பல வழக்குகள் பிரசிடென்ட் சம்பந்தப்பட்டிருக்காங்க இந்த கருணை மனுக்கள் சம்பந்தமாக. அதனால பிரசிடென்ட்டும் கவர்னர் பேர்லயும் வழக்கெல்லாம் போட முடியாது என்றதெல்லாம் இல்ல. பேரறிவாளன் வழக்கு சொன்னா அதே மாதிரி பல வழக்குகள், எண்ணற்ற வழக்குகள். மூவருக்கு தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனை குறைக்கப்பட்ட போது நமதல்ல முதல் வழக்கு, அதற்கு முன்னாலேயே வந்து பஞ்சாப்ல இருக்கக்கூடிய பலருக்கு இந்த மாதிரியான தூக்கு தண்டனையை குறைத்தது உச்ச நீதிமன்றம். அது அந்த வழக்கினுடைய தீர்ப்பை தான் இதுக்கு அமுல்படுத்தினாங்க. அப்போ அதிலெல்லாம் வந்து உச்ச நீதிமன்றத்துல வந்து பிரசிடென்ட் பேர்ல கடுமையான அவங்க வந்து சொன்னாங்க, நீங்க வருஷக்கணக்கா இந்த ஃபைலை வச்சிருந்தீங்கன்னா அவங்களுடைய கருணை மனுக்களை அதுவே ஒரு காரணம்னு சொன்னாங்க. நாங்க தலையிடுகிறோம் உங்களுக்கு, நாங்கள் நாங்கள் குறைக்கிறோம் அப்படின்ட்டு. அதனால பிரசிடென்ட்டையும் கவர்னர் பேர்லையும் வழக்கே போடக்கூடாது அப்படின்னு அவங்க மத்திய அரசு சொல்லுவது வந்து ஏற்புடையதாக எனக்கு தோன்றவில்லை. ஆனால் கேட்கிறாங்க, ஒரு கேள்வி கேட்டு வைக்கிறாங்க. இந்த கேள்வியை வந்து இந்த இப்ப நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் கேஸ்லயே இதெல்லாம் இதுக்கான பதில்லாம் இருக்கு, அதுலயே இது பதில் சொல்லியிருக்காங்க. என்ன கேட்டா எண்ணற்ற வழக்குகள் இந்த பதில் வந்தாச்சு. இங்க வழக்கமாக நீதிமன்றம் வழக்கமா பிரசிடென்ட்டோ கவர்னர் பேர்லயோ நினைச்சா மாதிரி எல்லாம் வழக்கு போட்டுற முடியாது. போடுறப்போ யோசி அவ்வளவு சீக்கிரம் என்டர்டைன் பண்ண மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு பிரச்சனை இருக்கும்போது தான் அதை எடுத்துப்பாங்க. ஏன்னா இப்ப பேரறிவாளன் எடுத்துக்கிட்டீங்கன்னா கேபினெட் டிசைட் பண்ணுது. கேபினெட் டிசைட் பண்ணும்போது கவர்னர் வந்து அதை வச்சுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கலாமான்ற பிரச்சனை வருது. அதே மாதிரி ஒரு அசம்பிளி பாஸ் பண்ணுது, அசம்பிளி கான்ஸ்டிடியூஷனல் ஃபங்க்ஷன் தானே, கான்ஸ்டிடியூஷனல் ஃபங்க்ஷன் தானே, கான்ஸ்டிடியூஷன் உருவாக்குறது தானே. அப்போ அந்த அசம்பிளி பாஸ் பண்ற பில்லை வந்து கவர்னர் வந்து உட்கார்ந்து இருக்கலாமா, பிரசிடென்ட் வந்து காலவரை இல்லாமல் இருக்கலாமா, கவர்னர் காலவரையின்றி அதுக்கு வந்து ஒப்புதல் தராமல் இருக்கலாமா அப்படின்ற கேள்விக்கு பதில் சொல்றாங்க. இப்ப அவங்க நோக்கம் என்னன்னாங்க, ஒரு கால வரையறையை இந்த தீர்ப்பு பிக்ஸ் பண்ணுது. அதான் அடிப்படையானது. அது கால வரையறையை நிர்ணயிக்குது. அதிகபட்சமாக மூன்று மாசத்துக்கு மேல கவர்னர் வந்து ஒரு மாநிலம் அனுப்பக்கூடிய பில்லை வந்து வச்சிட்டு இருக்கக்கூடாது, திருப்பி அனுப்பணும். அது வந்து ஸ்டேட்டோட பவரா இருந்தா திருப்பி அனுப்பி இவங்க மீண்டும் மறுபடியும் பாஸ் பண்றாங்கன்னா அவர் கொடுக்கறத தவிர ஆப்ஷனே கிடையாது. ஒரு மாசத்துக்குள்ள கொடுத்துடணுன்றாங்க. அதிகபட்சம் முதல்ல ஒரு மூணு மாசம், அடுத்து ஒரு மாசம். பிரசிடென்ட்டுக்கும் அது உடனே அனுப்பணுன்றாங்க, அதுக்கும் கால வரையறை சொல்றாங்க. பிரசிடென்ட்டும் மூணு மாசத்துக்குள்ள தீர்மானம் பண்ண சொல்றாங்க. ஆனா பிரசிடென்ட்டுக்கு ஒரு சின்ன வித்தியாசம் என்னன்னா, கன்கரண்ட் லிஸ்ட் தான் பிரசிடென்ட் கிட்ட போகும். அப்ப அதுல வந்து பிரசிடென்ட் வந்து மறுக்க கூட செய்யலாம். ஆமா, அது ஏன்னா இதுல கன்கரண்ட் லிஸ்ட்ல மத்திய அரசினுடைய கருத்து தான் இறுதியான கருத்து. நீட்டு மாதிரி இப்ப நீட்டுக்கு கொடுக்க மாட்டாங்கல்ல, அதுக்கு என்ன யூனிஃபார்மிட்டி எல்லாம் காரணம் சொல்லலாம். ஏன்னா அதனால உண்மையில் இன்று கன்கரண்ட் லிஸ்ட் வந்து ஒரு யூனியன் லிஸ்ட் மாதிரி, மத்திய அரசின் பட்டியல் மாதிரி ஆகிவிட்டது இப்போது இப்போ என்ன கேட்டார். அதனால இந்த பதினான்கு கேள்விகளும் மீண்டும் மீண்டும் அடிப்படையாக என்ன கேள்வியை கேட்குதுன்னா, உச்ச நீதிமன்றம் மாநில அரசு இயற்றக்கூடிய சட்டங்களுக்கு வந்து ஒரு கால வரையறையை நிர்ணயிக்க முடியுமா? கவர்னர் இத்த இந்த காலத்துக்குள்ளார கொடுக்கணும் அப்படின்ட்டு, பிரசிடென்ட் இந்த காலத்துக்குள்ளார முடிவெடுக்கணும்ட்டு. இப்ப கவர்னரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு இந்த காலத்துக்குள்ளார அதுல முடிவெடுக்கணும், ஒரு கட்டத்துல கொடுத்தே ஆகணும். பிரசிடென்ட்டை பொறுத்த வரையில் அவர் வந்து கன்கரண்ட் லிஸ்டா இருந்தா அதை மூணு மாசத்துக்குள்ளன்றத முடியுமான்னு கேட்கறாங்க. அந்த தீர்ப்பு படிச்சீங்கன்னா உங்களுக்கு அந்த நானூத்தி பதினைந்து பக்கம் தீர்ப்புல இந்த மூன்று மாதம் என்பதை வந்து அவர்கள் வந்து ஏற்கனவே மத்திய அரசு என்னுடைய ஹோம் மினிஸ்ட்ரி இந்த மூன்று மாதத்தை நிர்ணயிச்சிருக்கு. அதுதான் அவங்க வந்து தீர்ப்புல ஒரு பகுதியாக்குறாங்க. ஹோம் மினிஸ்ட்ரி சொன்னா அவங்களுக்கு தப்பு கிடையாது. ஹோம் மினிஸ்டர் ஒரு காலாவரையை வச்சிருக்கு, அதை வந்து அதை வந்து அமுல்படுத்த முடியாது. இப்ப தீர்ப்பாயிட்டு அமுல்படுத்தலாம். அதான் இதுல ரெண்டுத்துக்கு வித்தியாசம். ஏற்கனவே அவங்க இருக்கு ஹோம் மினிஸ்ட்ரியோட ஆபீஸ் மெமோரண்டம், நம்ம ஊர்ல ஜிஓ, நம்ம தமிழ்நாட்டுல மத்திய அரசுல அந்த ஆபீஸ் மெமோரண்டம் ஓஎம் வாங்க. அந்த ஓஎம்ல அந்த அந்த விவரங்கள் இருக்கு, மூன்று மாதம் அப்படின்றது இருக்கு. பிரசிடென்ட் வந்து மூணு மாசத்துக்குள்ளார அதை தீர்மானம் பண்ணணும்ட்டு. ஆனால் அது வந்து பைண்டிங் கிடையாது. இப்போ கோர்ட்ல வந்துட்டா அது பைண்டிங். இதன் நோக்கம் இதுதான். அதாவது இந்த தீர்ப்பை ஒரு மறுபரிசீலனைக்கு உட்படுத்துவது என்பதுதான். இப்ப ஏன்னா அடுத்து கேரளா, அதுக்கப்புறம் தெலுங்கானா, பஞ்சாப், இங்கெல்லாம் இதே வழக்கு இப்ப இருக்கு. அப்போ என்ன இவங்களை பொறுத்த வரைக்குங்க, இப்ப இப்ப முடிஞ்ச பாஞ்சாவது வருஷத்தை முடிச்சிருவாங்க, இன்னொரு மூணு வருஷம் நாலு வருஷம் போனா. அப்போ முடிஞ்ச வரைக்கும் காலத்தை முடிஞ்ச வரைக்கும் தள்ளுறதுங்க. கடைசி வரைக்கும் நாங்க மாதிரி இந்த மாதிரி Supreme Court பார் பெண்டிங்கா இருக்கு, நாங்க தரமாட்டோம் அப்படின்னு ஒரு அடாவடித்தனம் பண்ணுவதற்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று நான் கருதுகிறேன். ஏன்னா அது அது கிடையாது. இந்த தீர்ப்பு வந்து அமல் இந்த பொறுக்கக்கூடிய இந்த தீர்ப்பு நடைமுறையில் இருக்கிறது, அதை அவர்கள் மீற முடியாது. இதை ரெஃபரன்ஸ் கொடுத்தா கூட இந்த தீர்ப்புக்கு தடையெல்லாம் கொடுக்க மாட்டாங்க உச்ச நீதிமன்றம். அது இது இது வேற வழக்கு, அது வேற வழக்கு, இதுக்கு பேர்ல அப்பீல் கிடையாது இது. எனவே இதை வந்து அவர்கள் கவர்னரும் பிரசிடென்ட்டும் அதை அதை அமுல்படுத்தணும்.
அப்ப நீங்க சொல்வது போல இப்போ குடியரசுத் தலைவர் எழுப்பியிருக்கக்கூடிய அந்த பதினான்கு கேள்வியை ஐந்து நீதிபதிகள் அடங்கிய அமர்வு விசாரிக்கும் அப்படின்னு சொல்றீங்க. அந்த விசாரணையினுடைய தொடக்கத்தின் போதே இரண்டு நீதிபதிகள் கொடுத்த உத்தரவுக்கு ஒரு இடைக்கால தடை அவங்க விதிப்பாங்களா? விதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? விதிப்பதற்கு அதிகாரம் இருக்கா?
இல்லைங்க, விதிக்க இது வந்து கேள்விதாங்க. இதுல வந்து இந்த வழக்கு வந்து பிரச்சனைக்கு வரல. இந்த வழக்குக்கு தீர்ப்பை அதுல அந்த கேள்வியிலேயே அவங்க இதுல வந்து அதுக்கு தடை கொடுக்கறது சம்பந்தமாவே கிடையாது. இது வந்து பிரசிடென்ட்டுக்கு உண்டான ஐயம், ஐயத்தை தீர்த்து வைக்க சொல்றாங்க. ஒன் ஃபார்ட்டி த்ரீல டவுட் வந்திருக்கான் பிரசிடென்ட்டுக்கு. இந்த இது பதினாலு கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு தான் சொல்றாங்களே தவிர அதுல இந்த தீர்ப்பை பத்தி இல்லை, இந்த தீர்ப்புக்கானது அல்ல. பொதுவாக நமக்கு புரியுது இதுதான்ட்டு. அதனால அந்த தீர்ப்புக்கு தடை கொடுப்பதல்ல இந்த வழக்குல கேட்கறது ஒண்ணு. ஆனால் என்ன மாதிரிலாம் போகலாம்னு நமக்கு தெரியாது, வழக்கு நடக்கும்போது என்ன நடக்குன்ட்டு
எதனால எனக்கு இந்த கேள்வி எழுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பதினாலு கேள்வியில எல்லாமுமே இந்த தீர்ப்பை பற்றி தான். ஏப்ரல் எட்டாம் தேதி பிறப்பிக்கப்பட்ட அந்த தீர்ப்பை பற்றியதான். அந்த தீர்ப்புல கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள், குறிப்பாக ஆளுநருக்கு கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கக்கூடிய அந்த ஆர்டிகிள் டூ ஹண்ட்ரட், அப்புறம் குடியரசுத் தலைவருக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் டூ not one, இது இரண்டையுமே அவர்கள் பயன்படுத்தாமல் அவர்களினுடைய ஒப்புதல் இல்லாமல் ஒரு பத்து பில்லுக்கு நீங்க வந்து ஒப்புதல் கொடுத்திருக்கிறீங்க. அது சரியா தவறா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இப்போ இந்த கேள்விகள் எல்லாத்தையுமே உள்வாங்கக்கூடிய அந்த ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வு இதில் ஏதேனும் சந்தேகம் இருக்கின்றது, இது விரிவாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில அவங்க ஒரு இடைக்கால தடையோ இல்ல இந்த தீர்ப்பை இப்போதைக்கு நிறுத்தி வைக்கிறோமோ அப்படின்னு சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கா?
அந்த வாய்ப்பு இருக்காது. இது இண்டி தனி இண்டிபெண்டா தாங்க இவங்க வந்து இதுக்காக இல்லை, தனிப்பட்ட முறையில இந்த சந்தேகம் வருது, இதுக்காக மட்டும் இல்லை. கேரளா சம்பந்தமா இதே இதே பிரச்சனை இருக்கு இல்லையா? இப்ப இப்போ article one forty two article one forty டூல யா யார் வந்து ஒப்புதல் தரணும்? கவர்னர் தான் ஒப்புதல் தரணும். ஆனா உச்ச நீதிமன்றம் அதனுடைய சிறப்பு அதிகாரத்தை ஆர்டிகல் நூத்தி நாற்பத்தி ரெண்டுல பயன்படுத்தி இருக்கு. அப்போ ஆர்டிகல் ஒன் ஃபார்ட்டி டூ இப்படி பயன்படுத்த முடியுமான்னு சந்தேகம் வருது கவர்னர் பிரசிடென்ட்டுக்கு. அதை அதை வந்து கேட்கறாங்க. இந்த பதினாலு கேள்வியில் அது ஒரு கேள்வி. இந்த தமிழ்நாடு இந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பாகட்டும், இப்போது நீங்கள் பிரசிடென்டினுடைய அந்த டவுட்டை ரெஃபரன்ஸும்பாங்க, இந்த ரெஃபரன்ஸ்ல இப்போ ஒரு ஐந்து நீதிபதிகளோ ஏழு நீதிபதிகளோ பெரிய அமர்வு இன்னைக்கு ஒரு தீர்ப்பு சொல்ல போறதாகட்டும், எல்லாமே அந்த ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் இருக்கு பாருங்க, அது அதற்கு முன்னாலே அது இருக்க. அப்போ வெள்ளக்காரன் காலத்திலேயே கவர்னர் இருக்காரு இங்க. அப்போ வந்து அவருக்கு அந்த அதிகாரங்கள் இருக்கு. என்னன்னா, ஏன்னா அவன் வந்து லண்டன்ல இருந்து நியமிக்கப்படுற அந்த கவர்னர் வந்து இங்கே பிரசிடென்சி இருக்கு இல்லையா, இங்க இங்கே மாநிலம்னு அப்ப சொல்றது கிடையாது, மாகாணம், சென்னை மாகாணம், மும்பை மாகாணம், கல்கத்தா மாகாணம் அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த மாகாணத்தை வந்து ஆட்சி செய்பவர் கவர்னர். இந்தியா முழுவதும் பிரசிடென்ட்டுக்கு இணை ஆட்சி செய்பவர் கவர்னர் ஜெனரல். அப்போ இந்த கவர்னருக்கு வந்து அளவு கடந்த அந்த அதிகாரம் எல்லாம் இருக்கு. இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டசபைக்கும் பேர்ல அவங்க போடுற சட்டங்கள் இருக்கு பாருங்க, அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதிக்குள்ளாரவே கூட இங்க கல்வி அப்ப இருக்கக்கூடிய மாகாண பட்டியல தான் இருக்கு. ஆனால் அந்த சட்டத்துக்கு ஒப்புதல் தர வேண்டிய அதிகாரம் வந்து அந்த கவர்னர் கிட்ட இருக்கு. ஏன்னா நம்ம இப்ப அடிமைகள். யாருக்கு அடிமைகள்? லண்டனுக்கு அடிமைகள். இப்ப இருக்கக்கூடிய மாநிலங்கள் டெல்லிக்கு அடிமைகளான்றதான் நான் கேட்கிற கேள்வி. அதுதான் அடிப்படையாக நம்ம இப்போ கொண்ட கேள்வி. இதே இன்னொரு கூடுதலா இன்னொரு கேள்வி என்ன கேட்கிறேன்னா, இந்த டைம் லைன் இருக்கு, இத ஒன்றிய அரசினுடைய பார்லிமெண்ட்ல ஒரு சட்டம் போடுறாங்க. குறி ஒரு மூணு சட்டம் சொல்றாங்க. வக்ஃப் ஆக்ட் எடுத்துங்க, இப்ப சட்டம் போடுறாங்க. அதே மாதிரி தேர்தல் ஆணையர் இருக்குல்ல, அவரை நியமனம் சம்பந்தமா உச்ச நீதிமன்ற தீர்ப்பை ரத்து செய்து, அதில் உச்ச நீதிமன்றம் வந்து ஒரு ஒரு நியாயமான ஒரு பொதுவான மூன்று பேர் கொண்ட ஒரு குழு, பிரதமர், எதிர்கட்சி தலைவர், சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, மூன்று பேர் கொண்ட குழுவை தேர்தல் ஆணையர் நியமிக்கணும்ன்றாங்க. ஏன்னா தேர்தல் ஆணையர் முக்கியமானது. தேர்தலே அவர் தான் நடத்துறாரு இந்தியா முழுவதும். மாநிலத்துக்கான தேர்தல், பாராளுமன்றத்துக்கான தேர்தல். அதை மாத்திட்டாங்க. அதுல யாருன்னா சட்டம் போடுறாங்க, பிரதமர், எதிர்கட்சி தலைவர், பிரதமர் நியமிக்கக்கூடிய ஒரு மந்திரி தான் தீர்மானம் பண்ணுவாருன்ட்டு. அதெல்லாம் அன்னைக்கு ராத்திரியே பிரசிடென்ட் கைது போடுறாங்களே. அப்போ அவங்களுக்கு வந்து மாநிலத்தில இருந்து போனா கால வரையறை இல்லாம உட்கார்ந்துகிட்டு இருப்பாங்க. அவங்க என்ன, அவங்க கவர்னர் ஜெனரல், லண்டன்ல இருந்து நியமிக்கப்பட்ட கவர்னர் ஜெனரல் நினைக்கிறாங்களா இந்த அரசமைப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய பிரசிடென்ட்? அவங்க வந்து அப்போ இங்க இருக்கக்கூடிய டெல்லி அரசு என்ன பிரிட்டானிய ஏகாதிபத்திய அரசா? அந்த கேள்வியெல்லாம் இன்னும் முக்கியமாக தோன்றுகிறது. ஏன்னா அதுக்கு பதில் சொல்ல வேணும்ல. இந்த கேள்விக்கு என்ன பதில்? அவங்க பாராளுமன்றத்துல நீ இன்னைக்கு போட்டா சட்டத்தை அன்னைக்கு ராத்திரியே ஒப்புதல் தரும்போது ஒரு ஒரு சட்டமன்றம் இயற்றுவதற்கு மூன்று மாதத்துக்குள்ளார முடிவு தான் எடுக்க சொல்றாங்க. அவங்க அது பாராளுமன்றத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒப்புதல் கொடுக்கறத தவிர வழியே கிடையாது. இங்க எப்படி கவர்னருக்கு எப்படி மாநில சட்டசபை இயற்றக்கூடிய சட்டங்கள் இருக்கு இல்லையா, மாநில பட்டியல் சம்பந்தமாக அவருக்கு ஒப்புதல் தருவது தவிர வழி இல்லையோ, அவர் பரிசீலனை பண்ண சொல்லி சொல்லலாம். அதுக்கும் காலவரையறை நியமிச்சிருக்காங்க. அடுத்து இவங்க மறுபடியும் அதே கண்டி ரீஎனாக்ட் பண்ணா, மீண்டும் அதை சட்டத்தை போட்டா கொடுத்தா ஆகணும் அப்படின்றதுதான் உச்ச நீதிமன்றமும் சொல்லியிருக்கா. அதுதான் கான்ஸ்டியூஷன்லேயே அதான் இருக்கு. அதனால இன்னைக்கு கேட்கறது இதுதான்.
சிறப்போ
இதை தாங்க நான் வந்து உங்களுக்கு வந்து தெளிவுபடுத்துறேன். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு முதல் தான் இங்க கவர்னர் இருக்காருங்க. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு முக்கியமா சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு தான் பிரிட்டிஷ் அரசு நேரடியாக இங்க வருது. அப்போ கவர்னரை நியமிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி எல்லாம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. அப்ப அந்த கவர்னர் வந்து ஒவ்வொரு மாகாணத்தினுடைய ஒரு தலைமை பொறுப்புல இருக்காரு. அப்ப கவர்னர் ஜெனரல் வந்து இந்தியா முழுவதும் பொறுப்புல இருக்காரு. மத்திய அரசு இந்தியா முழுவதும் ஒரு ஒரு சட்டங்களா இருந்தா கவர்னர் ஜெனரலோட ஒப்புதல் பெறும் பெறுகிறதுங்க.
அப்ப அந்த அதிகாரத்தை வச்சிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து இங்க மா மாகாணங்களுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட சபைகள் இருக்கு, சட்டசபைகள். அப்ப அந்த சட்டங்களுக்கு வந்து அப்ப ஒரு கவர்னருக்கு வந்து அப்ப ஏன்னா நம்ம அடிமை தானே, அவங்க லண்டன் தான் நம்ம அதிகாரத்தை வச்சிருக்காங்க. அப்ப அவங்க அந்த அதிகாரத்தை வச்சிருக்காங்க. அது ஏகாதிபத்திய அரசு, நம்ம அடிமைகளாக இருந்தாங்க. இன்று நாம் சுதந்திரம் பெற்று விட்டோம், நாம் டெல்லிக்கு எந்த மாநிலமும் அடிமை அல்ல அப்படின்னு அம்பேத்கர் சொல்றாரு. அந்தந்த மாநிலங்களுக்கு அளிக்கப்பட்ட அதிகாரத்திற்குள் நமக்கு வந்து சாவரினிட்டியே இருக்கின்றாரு. அதுக்குள்ளார இந்த கான்ஸ்டியூஷனுக்குள்ளார ஒரு மாநிலத்துக்கு ஒரு உரிமை இருந்தால் அந்த உரிமையை அவர்கள் அனுபவிப்பதில், அது சம்பந்தமாக சட்டம் இயற்றுவதில் ஒன்றிய அரசு தலையிட முடியாதுன்றதுதான். இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிஷன் இருக்கு பாருங்க, அது இந்த கான்ஸ்டியூஷனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நிலைமையில நான் அது குறிப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாவது government of India nineteen thirty five இருக்கு, அதுக்கு முன்னாடியும் இருக்கு இல்ல, அதுக்கு முன்னாடி கூட கவர்னருக்கு இருக்கக்கூடிய அந்த டிஸ்கிரிஷனை இப்ப இருக்கக்கூடிய கான்ஸ்டியூஷன் நீக்கி விட்டது. அதையெல்லாம் இந்த தீர்ப்புல வெளிவ தெளிவா சொல்றாங்க. நானூத்தி பதினைந்து பக்க தீர்ப்பு இருக்கு பாருங்க, தமிழ்நாடு அரசு சம்பந்தமான தீர்ப்பிலே இதையெல்லாம் மிக தெளிவாக மிக விரிவாக விவாதிக்கிறார்கள். அதாவது ஆதியிலிருந்து அந்தத்திலிருந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து ஆரம்பிச்சு கான்ஸ்டியூஷனுக்கு வரதுக்கு முன்னால இந்த கவர்னர்களுக்கு இருந்த அதிகாரம் என்ன, சுதந்திர இந்தியாவில் கவர்னருக்கு கான்ஸ்டியூஷன் வழங்கும் அதிகாரம் என்ன அப்படின்லாம் சொல்றாங்க. இது ஒண்ணு இந்திய இந்தியா வந்து ஏகா வந்து டெல்லி வந்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் மாதிரி கிடையாது. இந்தியா ஜனநாயக குடியரசு. இங்கே இங்க இருக்கக்கூடிய டெல்லி அரசு தன்னை பிரித்தானிய ஏகாதிபத்தியம் மாதிரி டில்லி ஏகாதிபத்தியம் என்று நினைத்துக் கொள்ளக் கூடாது. இருந்தால் அது தவறு. அதை தான் இந்த தீர்ப்பு சுட்டி காண்பிக்கிறது. இங்க இருக்கக்கூடிய கவர்னர்கள் லண்டன் நியமித்த கவர்னர்கள் அல்ல, இங்க இருக்கக்கூடிய டெல்லி நியமிக்கக்கூடிய கான்ஸ்டியூஷன் கீழே நியமிக்கக்கூடிய கவர்னர்கள்.
இப்ப எல்லார் முன்னாடியும் இருக்கக்கூடிய ஒரு அச்சம் என்னன்னா, ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்ட அந்த உத்தரவு வந்து ஒரு சிறப்பான உத்தரவு, ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஜட்ஜ்மெண்ட். ஏன்னா இப்படியாக மாநில அரசுகள் இயற்றி அனுப்பிய பல்வேறு சட்டங்களுக்கு ஒப்புதல் கொடுக்காமல் கவர்னர்கள், அதே போல் குடியரசுத் தலைவர் அதுல கிடப்புல போட்டு வச்சிருக்கிறாங்க. அதற்கெல்லாம் விடிவு காலம் கிடைத்திருக்கிறது அப்படின்றதான் எல்லாரினுடைய ஒரு வரவேற்கக்கூடிய வகையில அந்த ஜட்ஜ்மெண்ட் அமைஞ்சிருக்கு. இப்போ எல்லார் முன்னாடியும் இருக்கக்கூடிய கேள்வி, குடியரசுத் தலைவர் இப்படிப்பட்ட ஒரு கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். அதற்கு முன்னாரே வந்து துணை குடியரசுத் தலைவர் அவர் வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட் குறித்து பகிரங்கமாக தன்னுடைய கருத்துக்களை முன் வச்சிருக்கார் பொது வெளியில. அந்த சமயத்துலதான் இந்த கேள்விகள் எழுப்பப்பட்டிருக்கு. இப்ப எல்லார் முன்னாடியும் இருக்கக்கூடிய கேள்வி, இந்த கேள்விகள் ஏற்கனவே பிறப்பிக்கப்பட்ட அந்த ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு ஃபுல் ஸ்டாப் கமாவை கூட மாற்றாதா? அதுதானா? அப்படிதான் நடக்க போதா?
மாற்றுவதற்கான வாய்ப்பு இல்லை என்று நான் கருதுகிறேன். என்னை கேட்டா இந்த தீர்ப்பிலே நம்ம தமிழ்நாடு அரசு பெற்ற அந்த தீர்ப்பிலே நான் ரொம்ப அதிகமாக புகழ்வதற்கு இல்லை. ஏன் அதில்னா கன்கரண்ட் லிஸ்ட்ல பிரசிடென்ட் வந்து ஒப்புதல் தர வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சொல்லவில்லை, நிராகரிக்கலாம் என்ற அதிகாரத்தை கொடுத்திருக்கு. ஆனால் கால வரையறை தான் சொல்லியிருக்கு. இதுல என்ன உங்களுக்கு ஆட்சேபனை இருக்க முடியும்? நீங்க நிராகரிக்கலாம். நான் இப்போ நீட் மாதிரி அவங்க நிராகரிக்கிறதுக்கு உரிமையை அந்த தீர்ப்பு ஒப்புக்கொள்கிறது. கவர்னருக்கு தான் அந்த அதிகாரம் கிடையாது. கன்கரண்ட் லிஸ்ட்ல ஒத்திசைவு பட்டியல்ல நம்ம ஒரு சட்டம் இயற்றினால் அதை வந்து கவர்னர் வந்து பிரசிடென்ட்டுக்கு அனுப்புவார். பிரசிடென்ட் என்பது சென்ட்ரல் கேபினெட், மத்திய மந்திரி சபையினுடைய கருத்துக்கு போகும். அவங்க வந்து இது கொடுக்க கூடாதுங்க அப்படின்னு முடிவெடுக்கிறாங்கன்னா அது அது பண்ணலாம். அதுக்கப்புறம் சரியான்றதை கூட வண்டிக்கு வழக்காடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் அந்த அதிகாரத்தை உச்சநீதிமன்றம் சொல்லுது. எனவே பிரசிடென்ட்டை பொறுத்த வரையில டைம் லைனே அவங்க தப்புன்றாங்க. அதாவது அப்படின்னா என்ன, எப்போ வேணாலும் செயல்படுவார். அது எப்படி ஜனநாயகமா அது? அதை வந்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துல அப்படி இருந்தது. இப்போ அப்படி சொல்ல முடியுமா? பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்துல கவர்னர் யாரும் கேள்வி கேட்க முடியாது. அதை அந்த அந்த டிஸ்கிரிஷன்ற வார்த்தை இருந்தது, அதை எடுத்துட்டாங்க. இந்த அதை வந்து விரிவா இங்க விவாதிக்கிறாங்க. அதனால இப்ப கவர்னர் சொல்றாங்க. அதே மாதிரி பொருள் தான் இதுக்கும் அந்த பொருள் தான் வருங்க. அதே தான் வந்து இப்ப கவர்னர் பிரசிடென்ட்டுக்கும் ஒரு டைம் லைன் தான் சொல்லியிருக்கு. அதை வந்து இது புதுசாவும் சொல்லலை. இதுல வந்து தவறு எனக்கு ஒண்ணு உச்ச நீதிமன்றம் இதில் அந்த மாதிரி எல்லாம் செய்தால் உச்ச நீதிமன்றத்தினுடைய கிரெடிபிலிட்டி will be லாஸ்ட்னு நான் ஃபீல் பண்றேன். ஏற்கனவே அதற்கு அதுக்கு நீங்க வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு அப்போதைக்கு அப்போதுக்கு ஒரு மக்களுக்கு ஒரு நம்பிக்கை உண்டாக்குது. இப்போ ஏன்னா இப்போ இப்போ பிளேஸ் ஆஃப் ஒர்ஷிப் ஆக்டுக்கு இப்போ இருக்கக்கூடிய போன சஞ்சீவ் கண்ணா எல்லாத்துக்கும் தடை கொடுத்தாரு, இனிமேல் இந்த மாதிரி வழக்கு போடக்கூடாதுன்ட்டு. அந்த மாதிரி வஃபு கூட நான் தடை தரேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து அண்டர்டேக்கிங் வாங்கியிருக்காரு. அப்பப்போ சின்ன சின்ன நம்பிக்கைகள் வருகிறது. அந்த நம்பிக்கையை பொய்ப்பது போல உச்ச நீதிமன்றம் இருக்குமான்னு நமக்கு தெரியாது. அவசர நிலை காலத்துல உச்ச நீதிமன்றம் தடுமாறியது போல தடுமாறுமா என்பதெல்லாம் நீங்க கா காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி சார்.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.